Sengottaiyan அவர்கள் அவருடைய ஆதரவாளர்கள் ஐநூறு பேரோட தவெகல போய் இணைஞ்சது அப்படிங்கிறது தவெகவுக்கு மிகப்பெரிய பலமான ஒரு விஷயம்தான். எப்படி பலம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஐம்பத்தி மூன்று வருஷ அரசியல் அனுபவம் மிக்க ஒரு அரசியல்வாதி. எம்ஜிஆர் அதிமுகன்ற ஒரு கட்சியை ஆரம்பிச்சப்ப அந்த கட்சியில போய் சேர்ந்த திரு செங்கோட்டையன் அவர்கள் எம்ஜிஆரோடையும் பணியாற்றியிருக்கார், அதன் பிறகு வந்த ஜெயலலிதாவோடையும் பணியாற்றியிருக்கார். அப்படி இரண்டு மிகப்பெரிய அரசியல் ஆளுமைகள் கூட பணியாற்றிய அரசியல் அனுபவம் மிக்க ஒருவர் தவெகவுக்கு வரும்போது கண்டிப்பா அது அனுபவ ரீதியான பலத்தை தவெகவுக்கு கொடுக்கும். நேற்று Vijay அவர்கள் பேசும்போது கூட அந்த வீடியோவில் சொல்லியிருப்பாரு, திரு செங்கோட்டையன் அவர்களுடைய அனுபவம் தவெகவுக்கு மிகப்பெரிய வலிமையை கொடுக்கும் அப்படின்னு. அது உண்மைதான். நூறு சதவீதம் செங்கோட்டையன் அவர்களுடைய அனுபவம் தவெகவுக்கு வலிமையை கொடுக்கும். அடுத்ததா பார்த்தோம்னா ஐநூறு ஆதரவாளர் கூட தானே போய் தவெகல சேர்ந்திருக்காரு, அது எந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு இம்பாக்ட் கொடுத்துருமா அப்படின்றும் சில கேள்வி கேட்குறாங்க. இந்த ஐநூறு ஆதரவாளர்கள் அப்படின்னு நம்ம வெளியிருந்து பார்க்குறோம்ல, இந்த ஐநூறு ஆதரவாளருக்கு பின்னாடியும் ஒவ்வொரு ஆதரவாளருக்கு பின்னாடியும் ஒரு பத்து பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மினிமம் பத்து பேர். அந்த பத்து பேர்லையும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் மூன்று முதல் ஐந்து வாக்கு வாக்குகள் அப்படின்னு இருக்கும். அப்போ பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஆவரேஜாக ஒரு தொகுதிக்கு ஒரு ஐயாயிரத்திலிருந்து ஒரு ஏழாயிரம் அப்படிங்கிற வாக்கு ஆவரேஜாக வந்துடும். இப்படி தான் நம்ம ஒவ்வொரு ஓட்டும் எப்படின்றத கால்குலேட் பண்ண போகிறோம். அப்போ ஒரு தொகுதிக்கு குறைஞ்சது ஐயாயிரத்துலேருந்து ஏழாயிரம் வாக்குகளை செங்கோட்டையன் அவர்களாலையும் அவர்கள் ஆதரவாளரை வச்சு பிரிக்க முடியும் அப்படிங்கிறது ஊர்ஜிதமாக தெரியுது. அதே தொகுதியில் இருக்கக்கூடிய விஜய்க்கு சாதகமான வாக்குகள், பெண்கள் வாக்குகள், இளைஞர் வாக்குகள், அவருடைய ரசிகர்களுடைய வாக்குகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கொங்கு மண்டலத்தில் நம்ம தமிழ்நாடு முழுக்க அதை பற்றி பேச முடியாது. ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள்ன்றது இந்த கொங்கு பெல்ட்ல ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு ஒரு அரசியல்வாதி, ஒரு தலைவர். அப்படி இந்த கொங்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கரூர், ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி அப்படின்ற மாவட்டங்களில் கிட்டத்தட்ட நெருக்கி ஒரு அறுபது தொகுதிகள் இருக்கு. இந்த அறுபது தொகுதிகளில் இருபது தொகுதிகளை இந்த செங்கோட்டையன் அவருடைய ஆதரவாளர்களோட சேர்ந்து விஜய்க்கு கிடைக்கக்கூடிய வாக்குகள் சேர்த்து இருபது தொகுதிகளை வெற்றி பெற முடியும் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா, மீதி இருக்க இருபது தொகுதிகளில் அதிமுக மூன்றாம் இடத்துக்கு தள்ளி இரண்டாம் இடம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு டிவிகேல வர முடியும். அப்படி இல்லை அப்படின்னா அதிமுகவுடைய வெற்றி வாய்ப்பை தட்டி பறிக்க முடியும். நான் திரும்பவும் சொல்றேன், அதிமுக இருந்து மிகப்பெரிய அளவுக்கு இந்த கொங்கு பெல்ட்ல ஓட்டு சதவீதம் செங்கோட்டையை நோக்கி வந்துடும், செங்கோட்டையன் கூட இருக்கலாம் அது டிவிகேக்கு வந்துடும் அப்படின்னு நம்ம சொல்ல வரல. அதிமுக இருந்து கண்டிப்பா இந்த கொங்கு பெல்ட்ல சொற்ப வாக்குகள் கண்டிப்பாக பிரியும். அதை பிரிக்கிற வேலையை செங்கோட்டையோட ஆதரவாளர்கள் கண்டிப்பா இதை விட இது இது வரைக்கும் எப்படி இருந்துச்சோ இதை விட தீவிரமாக அந்த செயல்பாடுகளை ஈடுபடுவாங்க. அப்ப சொற்ப வாக்குகள் அதிமுக விட்டு பிரியும். அந்த பிரியக்கூடிய வாக்குகள் டிவிகேக்கு அந்த தொகுதியில வெற்றியாகவும் மாறலாம், அல்லது அதிமுகவுடைய வெற்றியை பறிக்கவும் செய்யலாம்.
இதே சம்பவம் டிடிவி தினகரன் அதிமுக விட்டு தனியாக வெளியே வந்து அமமுக அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பித்த பிறகு தென் தமிழகத்தில் இந்த விஷயம், அதாவது அதிமுகவோட வெற்றி வாய்ப்பை பல இடங்களில் இருபதுக்கும் தொகுதிக்கும் மேற்பட்ட இடங்களில் அதிமுக வெற்றி வாய்ப்பை தினகரன் பறிச்சிருக்காரு. இது நம்ம நடந்திருக்கு, கண்ணால பார்த்துருக்கோம். அப்படி அதே மாதிரியான ஒரு வாய்ப்பு இந்த கொங்கு பெல்ட்லையும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு தொண்ணூறு சதவீதம் இருக்கு. அது இல்லை நம்ம மறுத்து பேசவே முடியாது. இப்போ விஜய்க்கு அது ப்ளஸ்ஸான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது ப்ளஸ்ஸாக தான் மாறும். ஏன்னா ஆல்ரெடி கண்ணுக்கு முன்னாடியே கொங்கு பெல்ட்டில் ஒரு இருபது தொகுதியே நம்ம பேரில் எழுதி வச்சிடலாம். இன்னும் தீவிரமாக வேலை பார்த்தால் இருபதுங்கிறது முப்பது தொகுதியாக கூட எழுதி வைக்கலாம் அப்படிங்கிறது கண்ணுக்கு தெரிஞ்சு தவெகவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சாய்ஸ் ஆப்ஷன். இப்போ அதிமுக இருக்கக்கூடிய இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன, ஒரு மைனஸ் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, செங்கோட்டையன் வெளியே வந்துட்டாப்புல அவர் டிவிகேலையும் சேர்ந்துட்டார். ஒருத்தர் ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிற வரைக்கும் மீதி இருக்கவங்க எல்லாமே தயங்கிக்கிட்டே நிற்பாங்க. ஒருத்தர் முன்னெடுத்து அந்த விஷயத்தை செய்யும் போது பின்னாடி இருக்கிறவங்களுக்கும் அந்த ஒரு துணிச்சலோ இல்லை அந்த ஒரு எண்ணமோ வரும். அப்படி தா அதிமுகல நிறைய நிறைய முக்கியமான தலைவர்கள் அதிருப்தியில தான் இருக்காங்க. இன்னும் வரும் காலங்களில் அந்த அதிமுக இன்னும் இரண்டு மூன்று முக்கிய தலைவர்களோ இல்லை முக்கிய நிர்வாகிகளோ அதிமுக கூடிய வெறுப்பு காரணமாக இல்லை அதிருப்தி காரணமாக அந்த கட்சியை விட்டு விலகி TVK பக்கம் வராங்க அப்படின்னா அது இன்னும் அதிமுகவுக்கு மிகப்பெரிய பலவீனமாக மாறும். அப்படி அந்த நிர்வாகிகள் யாரும் அதிமுக விட்டு வெளியே போயிடக்காம பார்க்கறதும் இனிமே அதிமுக நிர்வாகிகளோட, அதாவது முக்கியமா பொதுச்செயலாளர் எடப்பாடி அவர்களோட கடமை. அது மட்டும் இல்லாமல் செங்கோட்டையன் தவெக பக்கம் வந்தாலுமே இன்னும் அவர் அந்த அம்மாவுடைய புகைப்படத்தை மாத்தலை. நேற்று கூட நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, தவெகவுடைய தொண்டர்கள் அவங்க தவெக கட்சியை சேர்ந்தவர்களோட சேர்ந்து போய் திரு எம்ஜிஆர் அவர்களுடைய சமாதியை பார்த்ததாக இருக்கட்டும், அம்மா ச சமாதிக்கு போய் மரியாதை செலுத்துறதாக இருக்கட்டும், இது எல்லாமே இந்த பரம்பரை அதிமுகவுடைய ஓட் பேங்கை உடைச்சி தவெக பக்கம் கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. அதைத்தான் செங்கோட்டையனை வச்சு திரு Vijay அவர்கள் செய்கிறாரோ, அதற்கு தான் பிளான் பண்ணி செங்கோட்டையன் அவர்களை, அதுவும் எம்ஜிஆர் அரசியல் பயின்ற ஒரு மூத்த அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்களை தவெக பக்கம் கொண்டு வந்தாரோ அப்படின்னு யோசிக்க தோணுது. உங்களோட கருத்து என்ன? செங்கோட்டையன் தவெக போனனால அதிமுகன்ற ஒரு கட்சி மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்குது அப்படிங்கிறது தான் உண்மை நிதர்சனம் அப்படிங்கிறத நீங்க ஒத்துக்கிறீங்களா? இல்லை உங்களோட கருத்து என்னங்கிறதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நிறைய அரசியல் பேசும். முடிஞ்சா வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.